வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
பிள்ளையான் எனப்படும் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனிடம் அவருக்கு எதிரான மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சரும் அமைச்சரவையின் பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டில் மாத்திரமே பிள்ளையானுக்கு எதிரான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. தற்போது அவர் மீது மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பான சாட்சியங்கள் கிடைத்து வருகின்ற நிலையில் அது குறித்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகிறது. அது தொடர்பான முன்னேற்றம் எதிர்வரும் காலங்களில் காவல்துறையினரால் வெளிப்படுத்தப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் பல சம்பவங்கள் தொடர்பான தகவல்கள் வெளியானதுடனும் அவற்றில் சில சம்பவங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையவையாகும். சில குற்றச்சாட்டுகள் உயர் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வழக்குகளுடன் தொடர்புடையதாகும். அவை தொடர்பிலும் விசாரிக்கப்படுகிறது. அதன் பிரகாரம் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சில கொலை வழக்குகளில் அவர்கள் எந்த விதத்தில் தொடர்பை கொண்டிருந்தார்கள் என காவல்துறை விசாரித்து வருகிறது. இதேவேளை ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் விசாரணை என்பது மிகவும் உணர்திறன் மிக்க விடயமாகும். அதில் கர்தினால் உள்ளிட்ட பல தரப்பினர் திருப்தி அடையும் வகையில் பெறுபேறுகள் கிடைத்து வருகின்றன எனவும் கூற முடியும். பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்தும் பொறுப்பு நீதிமன்றத்திற்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கும் பாரப்படுத்தப்பட்டுள்ளது. நிச்சயமாக விசாரணைகள் முறையாக இடம்பெறுகின்றன என்ற உத்தரவாதத்தை வழங்க முடியும். எனவே பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்துவதற்கு சரியான திகதி கூற முடியாது. பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்த வேண்டும் என பலர் குழப்பம் அடைந்தாலும் அரசாங்கத்திற்கு குழப்பம் அடைய வேண்டிய தேவை இல்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் குறித்து பிள்ளையானிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றனவா என இதன் போது ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளிக்கும் வகையில் கருத்து வெளியிட்ட அமைச்சரவையின் பேச்சாளர், பிள்ளையானை சந்தித்து வந்த பின்னர் ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் குறித்து அவர் எதுவும் கூறவில்லை என உதய கம்பன்பில கூறியிருந்தார். எவ்வாறாயினும் ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் தொடர்பில் மேலும் பலர் கைது செய்யப்படும் போது இந்த வலையமைப்பு மற்றும் அதன் விசாலம் குறித்து அறிந்து கொள்ள முடியும். ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதலுக்கு அப்பாலான திகதிகளில் இடம்பெற்ற பல கொலை மற்றும் கப்பங்கோரர்கள் குறித்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சிறையில் இருந்த பிள்ளையான் இதில் தொடர்பு இல்லை என மறுக்க முடியாது. கடந்த காலங்களில் பலர் சிறையிலிருந்து குற்றங்களை வழிநடத்திய வரலாறும் உள்ளன. எனவே பிள்ளையான் இதன் பின்னணியில் உள்ளாரா என்பது குறித்து விசாரணைகளில் தெரிய வரும் எனவும் அமைச்சரவையின் பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலில் மக்களை ஏமாற்றிய தேசிய மக்கள் சக்தி தற்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் மக்களை ஏமாற்றுவதற்கு தயாராகி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பெலியத்த தேர்தல் தொகுதியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்தின் வெற்று வாக்குறுதிகளை வழங்கும் அரசியல் இன்று வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் உருவாக்கும் நடவடிக்கை சீரழிந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல்களில் பொய் மற்றும் ஏமாற்று வேலைகளை செய்து மக்களை ஏமாற்றியது மட்டுமல்லாது தற்போது உள்ளூராட்சி மன்றத்திலும் அதனை முன்னெடுத்து பிரதேச மட்டத்திலுள்ள தமது பொய்யர்களுக்கு அதிகாரத்தை பெற்றுத் தருமாறு கோரி வருகின்றன. எனவே மூன்றாவது தடவையாகவும் இவர்களிடம் மக்கள் ஏமாறக்கூடாது. வரி, ஊழல், மோசடி, திருட்டு, லஞ்சம் போன்றவற்றையே எரிபொருள் விலை அதிகரிப்புக்கு காரணம் என்றன. அவற்றை நீக்கி எரிபொருள் விலையை குறைக்கலாம் என்று மேடைக்கு மேடை முழங்கினர். தெளிவான அதிகாரம் கிடைத்தும் இன்னமும் அவற்றின் விற்பனை விலை அதிகமாகவே காணப்படுகின்றது. துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்படும் விலைக்கு எரிபொருள் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தன. விலை சூத்திரத்தை இல்லாது ஒழிப்போம் என்றன. அதுவும் நடக்கவில்லை. இவ்வாறான பொய்யான வாக்குறுதிகளை மீண்டும் மீண்டும் மக்களுக்கு அளித்து அரசாங்கம் மக்களை ஏமாற்றி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் குறித்து ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் அசங்க கரவவிட்ட தலைமையில் நால்வர் அடங்கிய குழு ஒன்றே இதனை ஆராய நியமிக்கப்பட்டுள்ளது. இதனை காவல்துறையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேர்தல்கள் ஆணைக்குழு சுயாதீனமாகவும் ஜனநாயக ரீதியாகவும் இயங்க வேண்டிய ஒரு அமைப்பு என்றும் இருந்தும் தேர்தல் ஆணைக்குழுவின் பக்கசார்பான செயற்பாடுகள் வருத்தத்திற்குரியது என பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் செயலாளர்களுடன் தேர்தல் செயலக கேட்போர் கூடத்தில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு உண்மையான நீதியை வழங்க வேண்டும் என்றால் நாட்டில் புற்றுநோய் போன்று பரவி வரும் இஸ்லாமிய தீவிரவாத சக்திகளை முற்றாக தோற்கடிக்க வேண்டும் என பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் ஞானசேரதேர தெரிவித்துள்ளார். எனினும் அரசாங்கம் அவ்வாறான திட்டம் எதையும் முன்னெடுப்பதாக தெரியவில்லை என குறிப்பிட்டுள்ள அவர், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரியை கண்டுபிடிப்பதாக பல மேடைகளில் வாக்குறுதி அளிக்கப்பட்ட போதிலும் இதுவரை அதற்கான காத்திரமான நடவடிக்கைகள் எவையும் எடுக்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச பயங்கரவாதத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் தொடர்புகளை பேணி வந்த குழுக்கள், இதற்காக பயிற்சி எடுத்தவர்கள், இந்த நோக்கத்திற்காக இளைஞர்களை வெளிநாட்டிற்கு அனுப்பியவர்கள் என அனைவரும் வெட்கமற்று இந்த அரசாங்கத்துடன் தொடர்ந்தும் இணைந்துள்ளனர் என ஞானசேரதேரர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
வீழ்ச்சியடைந்துள்ள நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா எனவும் அவர் சில மாதங்களில் ஜனாதிபதியாக வருவார் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, நாட்டின் பொருளாதாரம் இப்பொழுது சரிந்து கொண்டிருக்கிறது. அப்போது அதை மீட்டு யார் காட்ட முடியும் என்பதை மக்கள் நினைவில் கொள்வார்கள். கோத்தபாய இரவின் குழியில் விழுந்தார், பகலில் அனுரா குழியில் விழுந்தார். காலையில் சஜித்துடன் விழ தயாராக இருக்கும் மூளை உள்ளவர்கள் இலங்கையில் யாரும் இல்லை. அப்படியானால் மீதமுள்ள ஒரே தேர்வு ரணில் விக்ரமசிங்காவே. வீழ்ச்சி அடைந்துள்ள நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவே என தெரிவித்துள்ளார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனரத்ன.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு கட்டார் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகளில் மத்தியஸ்தர்கள் புதிய சூத்திரம் ஒன்றை முன்மொழிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் குறித்து நன்கு அறிந்த சிரேஷ்ட பலஸ்தீன அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி சர்வதேச தகவல்கள் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளன. இதன்படி ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் வரை போர் நிறுத்தம் நீடித்தல், இஸ்ரேலில் உள்ள பலஸ்தீன கைதிகளுக்கு மாற்றீடாக அனைத்து இஸ்ரேலிய பணிய கைதிகளையும் விடுவித்தல், முறையான தீர்வு மற்றும் காசாவிலிருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேறுதல் ஆகியவற்றை நோக்காக கொண்டு இந்த புதிய சூத்திரம் முன்மொழியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி ஆராதனை எதிர்வரும் சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் நேற்று முன்தினம் காலை வத்திக்கான் நேரப்படி காலை ஏழு முப்பத்தி ஐந்து அளவில் இறைவனடி சேர்ந்தார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.